ரஷ்யாவும் உக்ரைனும் உடனடியாக போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாக போர் நடைபெற்று வருகிறது. போர் நிறுத்தம் தொடர்பாக துருக்கியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இரு நாட்டு அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எதுவும் ஏற்படவில்லை. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக இரு நாட்டு அதிபர்களுடன் தொலைபேசியில் பேசியிருப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து டிரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நடத்திய இரண்டு மணி நேர உரையாடல் மிகவும் சிறப்பாக இருந்தது என கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஆணைய தலைவர், பிரான்ஸ் அதிபர், இத்தாலி பிரதமர், ஜெர்மனி அதிபர் உள்ளிட்டோருடன் பேசியதாகவும் டிரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதில் ரஷ்யாவும் உக்ரைனும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை தொடங்குவது என முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். அதற்கு முன்பாக பேச்சுவார்த்தைக்கான நிபந்தனைகள் குறித்து இரு நாட்டு பிரதிநிதிகளும் உடனடியாக பேசுவார்கள் என டிரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த பேரழிவு போர் முடிந்த பிறகு அமெரிக்காவுடன் ரஷ்யா பெரிய அளவிலான வணிகம் செய்ய தான் ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் உக்ரைனும் தனது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உதவ முடியும் என்றும் டிரம்ப் கூறியுள்ளார்.